வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கொள்ளுல அடை செய்யறது. கொள்ளு அடை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். முதல்ல நம்ம வந்து கொள்ளடை பாருங்கள். இதுதான் கொள்ளடை. மேலே வெங்காயம்லாம் தெளிச்சு விட்ருக்கேன், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கேன். இது வந்து இதுதான் கொள்ளடை. இது வந்து சாப்பிட சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? பார்ப்போம் வாங்க. நீங்கள் வந்து இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? முதல்ல நம்ம வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் வந்து அரிசி போட்டுக்கோங்க. கொள்ளு ஒரு ஒரு டம்ளர் போட்டுக்கோங்க. ரெண்டும் போட்டு நல்லா ஊற வச்சிருங்க. ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம வந்து அதில் நல்லா நல்லா கழுவிடுங்க. சுத்தமாக கழுவிட்டு மிக்சியில் போட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு மிளகா, சோம்பு ஒரு டீஸ்பூன், இல்லை ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். டீஸ்பூன் சோம்பு, பூண்டு ஒரு நாலஞ்சு பல், இதை போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிருங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிருங்க. அடித்த பிறகு இதில் வந்து அதை எடுத்து வெங்காயம் நல்லா சின்ன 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 வெங்காயம் போட்டாலும் சரி, பெரிய வெங்காயம் சரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், தேங்காய் ஒரு அரை தேங்காய், அரை தேங்காயில் அரை மூடியில் அரை மூடி, ஒரு மூடியில் அரை மூடி அதை போட்டு மிக்சியில் போட்டு அதையும் சேர்த்து ஒன்றா அடிச்சிருங்க. அரிசி அடிக்கையிலேயே அதையும் அடிச்சிருங்க. அடிச்சிட்டு பிறகு வந்து நம்ம அந்த மாவை வலிச்சு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், இல்லைன்னா போட வேணாம். அது உங்களுக்கு கலரை பொறுத்து. மஞ்சத்தூள் போட்டால் எந்த இதுவுமே கிருமிகளும் உண்டாது. அதனால் மஞ்சள் போட்டுக்கிட்டால் நல்லது. போட்டு அதை எடுத்து நம்ம வந்து கலந்து தோசைக்கல்லை வச்சு நம்ம எப்போதும் போல் அடை செய்வோமே, பருப்படை உளுந்தம்ப இதெல்லாம் பருப்படை செய்வோம். நம்ம கேரட் அடை செஞ்சுருக்கோம். அதே மாதிரி தான் இந்த கொள்ளு அடையும் செஞ்சு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா நல்லெண்ணெயும் நல்லா உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயில் எந்த எண்ணெய் போடுறீங்களோ நல்லா ஊற்றி நல்லா அந்த செவக்க செவக்கவாக எடுத்து போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து வெயிட்டை வந்து ரொம்ப ரொம்ப வெயிட்டாக இருக்கும்னு பயப்படுறாங்கல்ல, ஓவராக உடம்புல நீர் இருக்கும், இவங்களுக்கெல்லாமே இது வந்து கொள்ளு வந்து கொலஸ்ட்ரால் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது, ப்ரெஷர்காரங்களுக்கு நல்லது. போட்டு சாப்பிட்டா செம்ம சூப்பராக எல்லாமே நார்மலுக்கு வந்துடும். அந்தளவுக்கு இது வாரத்தில் ஒரு ரெண்டு முறை போல் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களோட என்ன பிரச்சனை, கொலஸ்ட்ரால் பிரச்சனை சரி, ப்ரெஷராக இருந்தாலும் சரி, சுகருமே கண்ட்ரோல் பண்ணும். இதெல்லாம் போட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக அருமையாக இருக்கும், சாப்பிடவும் அருமையாக இருக்கும். செய்து பாருங்கள், செய்து சாப்பிட்டு பார்க்குறீங்களா? நன்றி, வணக்கம்.